காளான் என்பது பூசண வகையை சார்ந்த பச்சையம் இல்லாத தாவரமாகும். காளானில் உள்ள ஒரு சில பூசணங்கள் நொதிப்பொருட்களை மூலம் அங்கக கழிவுப் பொருட்களை சிதைத்து உணவுப் பொருட்களை எடுத்து வாழ்கின்றன. காளான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மழைக்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்னன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா வளரும். அந்த மழைக்காலத்துல வளர்கிற காளான்கள் வந்து அனைத்துமே வந்து உண்ண தகுந்த காளான்கள் கிடையாது. எனவே வந்து காளானில் வந்து நச்சு காளான்கள் என்ன இருக்கின்றன. எனவே நச்சு காளான்களை வந்து நம்ம எப்படிலாம் நம்ம கண்டறியலாம்னாக்கா, நச்சு காளான்கள்லாம் பிரகாசமாக பல வண்ணங்களில் காணப்படும். மேலும் நச்சு காளான்கள் சுவையற்றவை. மேலும் நச்சு காளான்கள் பறவைகள், விலங்குகள், பூச்சிகள்லாம் வந்து தவிர்த்துரும், உண்ணாது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசியை கூட கொதிக்க வைக்கும் போது சிவப்பு நிறமாக வந்து அரிசி மாறிடும். மேலும் வந்து பாலுடன் நம்ம கலக்கும் போது பால் வந்து திரிந்திடும். மேலும் காளானில் உள்ள நிறைய முக்கியத்துவங்கள் இருக்குது காளான் வளர்ப்பு மூலமாக. அதாவது பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் உள்ள மகளிர் மற்றும் வேலையில்லா பட்டதாரிகளை வந்து காளான் வளர்ப்பை ஒரு தொழிலாக மேற்கொண்டு நல்ல பயனை மேற்கொள்ளலாம். மேலும் வந்து காளான் வளர்ப்புக்கு தேவையான இடம் பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த இடத்துல வந்து நிறைந்த லாபம் பெற முடியும். மேலும் வந்து காளானில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால வந்து நல்ல ஒரு புரதச்சத்து உள்ள உணவாக வந்து பயன்படுகிறது. மேலும் வந்து காளானில் வந்து எண்ணற்ற மதிப்பு கூட்டுதல் மற்றும் ஏற்றுமதிக்கு வாய்ப்பு உள்ளதால் நல்ல வேலை வாய்ப்பு பெறலாம். மேலும் வந்து காளான் வளர்ப்புக்கு தேவையான இடுபொருளானது தேவையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல், அதாவது அறுவடையும் போது கிடைக்கும் வைக்கோலை வந்து நம்ம பயன்படுத்தி நல்ல மகசூலை பெற முடியும். காளானில் உள்ள மருத்துவ குணங்கள், காளானில் பார்த்தீங்கன்னாக்கா புரதச்சத்து, விட்டமின்கள், தாது உப்புகள் என்ன உள்ளது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயிற்றுப்புண்ணு, இருதய நோய், நீரிழிவு நோய் போன்றவர்கள்லாம் வந்து நல்ல மருந்தாக பயன்படுகிறது. காளானில் பார்த்தீங்கன்னாக்கா கொழுப்பு சத்து குறைவாக இருக்கிறதுனால வந்து இருதய நோயாளிகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. சர்க்கரை சத்து அதிக குறைவாக இல்லாததுனால வந்து நீரிழிவு நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. காளானில் உள்ள இரும்பு சத்துனால பார்த்தீங்கன்னாக்கா ரத்த சோகை உள்ளவங்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. காளானில் இருக்க நார்ச்சத்து பார்த்தீங்கன்னாக்கா மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா புரதச்சத்து வந்து அதிகமாக காணப்படுகிறது காளானில். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மொட்டு காளானில் 26%, பால் காளானில் 32%, சிப்பி காளானில் 18% வந்து புரதச்சத்து உள்ளது. தமிழ்நாட்டில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா 4 வகையான காளான்கள் வந்து சாகுபடி செய்யப்படுகிறாங்க. மொட்டு காளான், சிப்பி காளான், பால் காளான், வைக்கோல் காளான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா சிப்பி காளான் வளர்ப்பு முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிப்பி காளான் பார்த்தீங்கன்னாக்கா ரகங்கள் என்னென்ன ரகங்கள்னா கோ 1, எபிகே 1, MD1, MD2, அது மட்டும் இல்லாமல் PF புளோரிடஸ் அப்படின்னு ஃப்ளோரிடான்னு சொல்லிட்டு அந்த ரகமும் நம்ம காளான் வளர்ப்புக்கு பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சிப்பி காளான் வளர்க்க தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இடுபொருள் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல், அதாவது நம்ம நெல் அறுவடை செய்யும் போது வந்து கிடைக்கக்கூடிய வைக்கோல் தான் வந்து மூலப்பொருள். இதை பயன்படுத்தி தான் வந்து நம்ம காளான் வளர்க்க போகிறோம். இந்த வைக்கோலை நம்ம என்ன செய்யணும்னாக்கா கிருமி நீக்கம் செய்யணும். கிருமி நீக்கம் வந்து 2 முறையில் நம்ம செய்யலாம். அதாவது வேக வைத்தல் முறையில் மற்றும் ரசாயன முறை. வேக வைக்கிறதுனா ஒன்று எப்படின்னாக்கா ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து சாஃப் கட்டர் சொல்லும் பார்த்தீங்களா, தீவனம் வந்து மாட்டுக்கு தீவனம்லாம் வெட்டும் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி 5 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நம்ம வெட்டிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னாக்கா வைக்கோலை வந்து கிருமி நீக்கம் செய்யணும். ரெண்டு முறையில் நம்ம வந்து கிருமி நீக்கம் செய்யலாம் வைக்கோலை. அதாவது வேக வைத்தல் முறை மற்றும் ரசாயன முறைகள். வேக வைத்தல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரம் வந்து நம்ம வைக்கோலை ஊற வைத்த பிறகு அரை மணி நேரம் வந்து வேக வைக்கணும். அதாவது நம்ம பாத்திரம் மாதிரி நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நம்ம வேக வைக்கலாம். அதே நம்ம ரசாயன முறைன்னா என்ன செய்யணும்னாக்கா கார்பன் டை ஆக்சைடு 10 கிராம், மேலும் வந்து ஃபார்மலின் 100 ml வந்து நம்ம எடுத்துக்கின்னு 10லேருந்து 12 மணி நேரம் வந்து நம்ம கிருமி நீக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தணும். அதில் வேக வைத்த வைக்கோல் வந்து இது போல் வந்து தார்பாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இதுமாரி வந்து நல்லா ஒரு உலர்த்தி வைக்கணும். நம்ம உலர்த்தி வைக்கும் போது வந்து இது பதம் நம்ம எப்படி நம்ம பேக் போடுற பதம் பார்க்கணும்னாக்கா 60% வந்து ஈரப்பதம் இருக்கணும். நம்ம பிழிஞ்சா வந்து தண்ணி வந்து கீழே சொட்டக்கூடாது. அதுதான் வந்து இதுக்கான பதம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளான் பயிர் போடுற வந்து கவர். இந்த கவர் வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா சைஸ் எப்படி இருக்குன்னா 60க்கு 30, 80லேருந்து 100 காஜ் திக்னஸ்ஸு. இந்த கவரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஓப்பனாக இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா கயிறு கொண்டு கட்டிட்டு எதிர்முனையில் வந்து திருப்பணுமோ. எதுக்காக நம்ம செய்யணும்னாக்கா அப்போதான் வந்து பேக் நம்ம போடும்போது வந்து உருளியாக வரும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா இது மாதிரி வந்து ரப்பர் பேண்ட் இல்லைன்னா கயிறு கொண்டு நல்லா கட்டி விடணும். அடுத்ததான் நம்ம என்ன செய்யணும்னா திருப்பி விடணும் எதிர்முனையில். அப்போதான் வந்து நம்ம உருளை வடிவத்தில் கிடைக்கும். காளான் நம்ம பேக் போகிற பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வித்து, காளான் வித்து. காளான் வித்து நம்ம எங்கெங்கெல்லாம் கிடைக்குனாக்கா நம்ம மண்டல ஆராய்ச்சி நிலையம் விருதாச்சலத்தில் வந்து நம்ம கிடைக்கும். அதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 40 ரூபாய் தான். இந்த ஒரு இதை வச்சு நம்ம காளான் வித்து பயன்படுத்தி வந்து 2 பேக் நம்ம போட முடியும். முக்கியமாக வந்து காளான் வந்து நம்ம வந்து தூய்மையாக நம்ம செய்யணும். அதாவது வந்து நம்ம வந்து கைகளை வந்து கிருமி நாசினி பயன்படுத்தி தூய்மைப்படுத்திக்கணும். இந்த காளான் வித்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா வந்து கட்டியாக இருக்கும். இது வந்து நல்லா தூளாக நம்ம வந்து தூள் பண்ணிக்கணும். தூள் பண்ணிக்கணுமா. அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னாக்கா வைக்கோல் வந்து நல்லா 60% பதத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம ஒரு முறை பார்க்கணும். பிழிஞ்சா வந்து தண்ணி கீழே சொட்டக்கூடாது. அதுதான் வந்து சரியான பதம். இது போல் வந்து நம்ம வந்து கவரை வந்து கட்டி விட்டு மாரி உள் பக்கமாக திருப்பினா வந்து உருளை வடிவம் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வந்து காளான் வந்து பேக் போடுறதுக்கு வந்து வைக்கோல் வந்து நிரப்பலாம். நம்ம வந்து பேக்கில் வந்து நம்ம வைக்கோல் நிரப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சுருட்டிக்கணும். எப்படின்னாக்கா இங்கே வந்து வைக்கோலை வந்து 60% வந்து இருந்த பிறகு கீழே பிழிஞ்சா வந்து கீழே வந்து தண்ணி எதுவும் சொட்டாத நிலையில வந்து இது போல் வந்து சுருட்டிக்கிட்டு உள்ளே வந்து நிரப்பணும். இது போல் வந்து வைக்கோலை நல்லா வச்சுட்டு நல்லா வந்து அழுத்தி விடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம வச்சிருக்கும் வித்தை வந்து 25லேருந்து 30 கிராம், 25லேருந்து 30 கிராம், அதாவது ஒரு கைப்பிடி நம்ம எடுத்தால் ஒரு கைப்பிடி, அதுதான் வந்து 25-30 கிராம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஓரத்தில் மட்டும் நம்ம போடணும். இங்கே போடுறாங்க பார்த்தீங்களா, இதே போல தான் வந்து நம்ம வந்து காளான் வித்து வந்து சுற்றி நம்ம போடணும். திருப்பி வந்து நல்லா வந்து ஓரத்துலேயே நம்ம போட்டுடுறோமா. அதுக்கப்புறமேட்டு வந்து லேயர் பை லேயராக அடுக்கு அடுக்காக வந்து மொத்தம் வந்து 5 லேயர் நம்ம வந்து வைக்கோலை வந்து வச்சுட்டு திருப்பி வந்து காளான் கைப்பிடி எடுத்து ஓரத்தில் மட்டும் போட்டுக்கிட்டே வரணும். இது போல் வந்து நம்ம வைக்கோலை நிரப்பும் போது வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஒரு போதுமான அளவு மட்டும் நிரப்பி வைக்கணும். இல்லைன்னா வந்து அதிகமாக நம்ம வந்து ப்ரெஸ் கொடுக்கும்போது வந்து கவர் வந்து கீஞ்சிடும், அதுவும் நம்ம பார்த்துக்கணும். இது போல் வந்து 5 லேயராக போகணும். அதை பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 லேயராக போட்டு நல்லா அழுத்தி வந்து கயிறு வச்சு நல்லா நம்ம கட்டி விடணும். இது போல் நல்லா கயிறு கட்டிட்டு பிறகு வந்து 10லேருந்து 12 ஹோல்ஸ் வந்து எல்லா பக்கமும் நம்ம போடணும். காளான் நம்ம பை போட்ட பிறகு வந்து காளாங்குடியில் வந்து நம்ம தொங்கணும். அதாவது காளாங்குடியில் வந்து அமைப்பு எப்படி இருக்குன்னாக்கா 1000 சதுர அடியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காளாங்குடியில் அமைக்கும் போது 20 கிலோ வந்து ஒரு நாளைக்கு வந்து காளான் வந்து உற்பத்தி செய்ய முடியும். காளான் குடியில் அமைப்பு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னாக்கா தென்னங்கீற்று வச்சு நல்லா கட்டி விட்டுட்டு குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம தென்னங்கீற்று வச்சு நம்ம கட்டிடுறோம். குடிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20-28% வந்து வெப்பநிலையும் 85லேருந்து 90% வந்து காற்று ஈரப்பதம் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே போல் வந்து கீழே வந்து காளான் குடிக்குள்ள உள்ள வந்து மணல் கொண்டு நிரப்பணும். எதுக்குனாக்கா இந்த மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா, வெப்பநிலையும் காற்று ஈரப்பதமும் அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணதுக்கு மணல் நிரப்பி ஈரப்பதமாக வச்சுக்க மூலமாக வெப்பநிலையும் காற்று ஈரப்பதமும் வந்து நம்ம வந்து பராமரிக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து நம்ம காளான் போட்டோம் பார்த்தீங்களா, வைக்கோல் கொண்டு என்ன பண்ணுவோம், பேக் வந்து என்ன பண்ணணும்னா இது போல் கயிறு கொண்டு கட்டி விட்ட பிறகு இது போல் வந்து தொங்க விட வேண்டும். இதுமாதிரி தொங்க விட மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10லேருந்து 15 நாளுக்குள்ளே வந்து இது போல் வந்து வெள்ளை கலராக வந்து பூசணம் வந்து நிரம்பிடும். நிரம்பிட்ட பிறகு 5லேருந்து 6 நாளில் வந்து மொட்டுகள் வரும். காளான்ல மொட்டுகள் வந்து 3லேருந்து 4 நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து காளான் வந்து உங்களுக்கு வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டு பிறகு நீங்கள் வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். நல்லா வந்து வளர்ச்சி அடைந்த காளான் வந்து அறுவடை செஞ்சு நம்ம வந்து விற்பனை பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டு போன காளான்லாம் இருக்கும். அதாவது நம்ம வந்து சரியாக வந்து கிருமி நீக்கம் செய்யாததுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளான் பேக்கெல்லாம் வந்து வந்து கிருமினால வந்து மாசு அடைஞ்சிரும், கெட்டு போயிடும். அந்த பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10லேருந்து 15 நாள்லேயே வந்து நம்ம கண்டறிய முடியும். அதாவது கண்டாமினேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டாமினேஷன் பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலர் கருப்பு நிறத்தில் வந்து காணப்படும். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 10லேருந்து 15 நாள்லேயே நம்ம வந்து கண்டறிந்து இந்த இடத்துல வந்து வெளியே எடுத்து போயிட்டு போட்டு அழிச்சிடணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலி தொல்லை, அணில் தொல்லை இருக்கிற பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடுக்கணும்னா என்ன செய்யணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வலை இருக்கும். எதுக்காகனா இதுக்கு தான் அணில் எலி தொல்லைகள்லாம் இருக்கிறதுனால வந்து இந்தமாரி வந்து வலை போடுறது மூலமாக வந்து இவன் வந்து காளான் பேக் நம்ம போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கடிக்காம நம்ம தடுக்க முடியும். இவ்வாறு வந்து நம்ம காளான் உற்பத்தி செய்யும் போது மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வருவாய் மூலமாக வருவாய் நல்லா பெற முடியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளானில் வந்து மருத்துவ குணங்களை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு உள்ளது. பார்த்தீங்கன்னாக்கா அறுவடை எப்படி நம்ம செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வந்து வளர்ச்சி அடைந்த காளான். இது வந்து நம்ம வந்து அறுவடை செய்யலாம்.
இவ்வாறு வந்து நம்ம காளான் அறுவடை செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு காளான் பையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 1லேருந்து 1.5 கிலோ வரையும் நம்ம வந்து அறுவடை செய்யலாம். இது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30லேருந்து 40 நாளுக்குள்ளேயே வந்து அறுவடை எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அறுவடை முடிஞ்ச பிறகு இந்த காளானுடைய வேஸ்ட் என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம வந்து மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம காளான் அறுவடை செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பு கூட்டம் செய்து நம்ம வந்து விற்பனை செய்ய முடியும். இதன் மூலமாக வந்து அனைவருமே வந்து நல்ல வருமானம் பெறலாம். கிராமப்புறத்தில் ஒரு முக்கியமாக கிராமப்புறத்தில் இருக்க விவசாயிகளும் சரி, வேலையில்லா பட்டதாரிகளும் சரி, மகளிரும் சரி, எல்லாருமே வந்து வருவாய் பெற முடியும். காளான் வளர்ப்பு மூலம் நல்ல வருவாய் பெற முடியும்.